வணக்கம் மக்களே, The Hindian spoken spoken hindi கிளாஸ்க்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வாங்க எண்ணங்களை மொழியாக்குவோம். சரி, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வினைச்சொல் பாருங்கள். ஜா. ஜானா go அப்படின்னு அர்த்தங்க, தமிழில் போகுதல். சரி, இதை வச்சு present எப்படி கொஷின் மேக் பண்ணலாம்னு பாருங்கள். நீங்கள் எங்கே போகிறீங்கன்னு ஒருத்தரை பார்த்து ஒரு கொஷின் கேட்கணும். நீங்கள் போகும்போது கேட்குறீங்க, present ஒரு கொஷின் கேட்குறீங்க. ஆப் கிதர் ஜாத்தே ஹேன், ஆப் கிதர் ஜாத்தே ஹேன், நீங்கள் எங்கே போகிறீங்க அப்படின்னு அர்த்தங்க. சரி, அவர் எங்கே போகிறாரு, அவங்க எங்கே போகிறாங்கன்னு இப்போ ஒருத்தரை பார்த்ததுமே ஒரு கேள்வி கேட்குறீங்க present. ஒரே வேர்டு தாங்க சேஞ்ச் பண்ணோம். ஓ கிதர் ஜாத்தே ஹேன், அரே ஓ கிதர் ஜாத்தே ஹேன் அப்படின்னு ஒரு கொஷின் கேட்கணுங்க. அடுத்து பாருங்க, இவர் எங்கே போகிறாரு, இவங்க எங்கே போகிறாங்கன்னு ஒரு கேள்வி கேட்கணும். இதுக்கு ஒரே வேர்டு தாங்க சேஞ்ச் பண்ணணும். ஏ கிதர் ஜாத்தே ஹேன், ஏ கிதர் ஜாத்தே ஹேன். ஸோ இது எல்லாமே present நீங்கள் கேட்கக்கூடிய கொஷினுங்க. சரி, அடுத்து நீ எங்கே போகிற அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கணும். நீ எங்கே போகிற அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் தும் கிதர் ஜாத்தே ஹோ, தூ கிதர் ஜாத்தே ஹோ. ஹிந்தியில் பேச பேச தாங்க பேச்சு வரும். கண்டிப்பாக அந்த கொஷின்ஸ் யார்ட்டாச்சும் கேளுங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த கிளாஸில் மீட் பண்ணலாங்க. நன்றி.